திருவள்ளூர் அருகே கூவம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ திரிபுராந்தக சுவாமி திருக்கோவில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ திருவிழாவை முன்னிட்டு திருத்தேர் புறப்பாடு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர். கூவம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ திரிபுராந்தக சுவாமி திருக்கோவில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முதல் நாள் பூர்வாங்கம் விநாயகர் உற்சவம், ஸ்வஜாரோகணம், சூரிய பிரகை, சந்திர பிரபை நடைபெற்றது. தொடர்ந்து துர்கா லட்சுமி சரஸ்வதி பவழக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் பூத வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவழக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் மயில் வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவழக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் நாக வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவழக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் ரிஷப வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவழக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் யானை வாகனத்தில் அம்மன் எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர். தொடர்ந்து துர்கா லட்சுமி சரஸ்வதி பவளக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் குதிரை வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவளக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் காமதேனு வாகனம், துர்கா லட்சுமி சரஸ்வதி பவளக்கால் சப்பரம், திரிபுர சுந்தரி அம்மன் சிம்ம வாகனம், ஆடிப்பூரம் திருக்கல்யாண வைபவம், சோமாஸ்கந்தர் ரிஷய வாகனம், சீர்வரிசை மங்கல்ய உபயம் நடைபெறவுள்ளது.